வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் என்னதான் பாசிட்டிவ் ஓப்பனிங்கை கொடுத்தாலும் அது ரொம்ப நேரத்துக்கு வந்து நிலைக்கல. மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி இறங்கு முகமாக ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. எண்ட் ஆஃப் the டேல ஒரு இருபத்தி மூணு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை கொடுத்து தான் இன்னைக்கு டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. பட் பெரிய ஒரு இறக்கம் இல்லாமல் இருந்தாலும் கூட ஸோ நெகட்டிவ் க்ளோசிங் இன்னும் நம்ம மார்க்கெட்டில் ஏற்பட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இன்னுமே எஃப்ஐஐஸோட டேட்டா வராமல் இருக்கு. எப்படியும் வந்து செல்லராக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த மாதத்தோட கடைசி நாள் இதுதான். ஸோ டேட்டா இன்னும் வரல, நாளைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். போன மாதத்தை எப்படி ஓவர்டேக் பண்ணியிருக்க மாட்டாங்க, பட் இருந்தாலும் என்ன நிலைமையில இருக்குங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அக்டோபர் மாதத்தை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அக்டோபர் மாதத்தில் ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொஞ்சம் பொறுமையாக கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போவே கண்ணுக்கு எதிராக பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி சில ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் நேத்தோட வீடியோவில் கூட. அதெல்லாம் வந்து ரீசெண்டாக ஃபோக்கஸ் பண்ணது. இதெல்லாம் தாண்டி கரண்ட்டாக நல்ல குவாலிட்டியான பங்கும் நமக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் இருக்குது. அதில் நம்பர் ஒன் ஸ்டாக்காக டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ எப்படி டுவெண்ட்டி த்ரீ அந்த டைமில் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் ஒரு நல்ல பர்ஃபார்ம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுத்ததோ அதே மாதிரியான ஒரு வாய்ப்பாக தான் என் கண்ணில் இந்த டிசிஎஸ் வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு லார்ஜ் கேப் பங்கும் நமக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை ஒவ்வொரு டைம் வந்து கொடுக்கும். ஸோ ரிலையன்ஸும் இதுக்கு முன்னாடி நமக்கு கொடுத்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து பிளானை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் டிசிஎஸ்ல என்ன மாதிரி நான் பண்ண போறேன்ட்டு. ஸோ அதில் முதல் கட்ட பிளான் நம்ம முன்னாடியே எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது கட்ட பிளான் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. அதாவது அக்யூமுலேஷன் பார்த்தீங்கன்னா நான் இந்த டிசிஎஸ்ல தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கும் இந்த ரெண்டாவது கட்ட பிளானும் இன்னும் கொஞ்சம் மார்க்கெட் இறங்க இறங்க தொடர்ந்து அக்யூமுலேஷன் நடந்துகிட்டே தான் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த ரெண்டாவது கட்ட பிளான் முடிஞ்சதுக்கப்புறம் மூணாவது கட்ட பிளான் வராமல் இருந்ததுனாலும் சந்தோஷம்தான். மேபி வந்ததுன்னா அதையும் வந்து பக்காவாக யூஸ் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ட்ரை பண்ணுவேன். பட் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறது, அதாவது நம்ம எதிர்பார்க்கறது எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல குவான்டிட்டிஸாக நல்ல ஒரு பொசிஷனை பில்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்ல சில குவான்டிட்டிஸ் வந்து நான் கன்சிடர் பண்ணியிருந்தேன். பெரிய அளவுக்கெல்லாம் வந்து இல்லை, ஜஸ்ட் சில குவான்டிட்டிஸ் தான் வந்து அக்யூமுலேட் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ தொடர்ந்து இந்த வாய்ப்பு நமக்கு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு கிடைக்குமான்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ இன்னைக்கு நீங்கள் பார்க்கும்போது ஸோ பெருசாக இருக்காது. ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து இந்த பங்கு ஷைனிங்காக இல்லை. ஸோ தொடர்ந்து வந்து இறங்கு முகமாக இருக்கும்போது இது வந்து உங்களுக்கு வேற மாதிரியான ஒரு தாட்டை வந்து கொடுக்கலாம். ஆனால் இன்னும் சில காலம் கழிச்சு மேபி ஒரு ரிவர்சலை போட்டுருச்சுன்னா அப்போ உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து ஒரு நல்ல எஜுகேஷன் வீடியோவாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அன்னைக்கு இந்த வீடியோவை வச்சு நம்ம திரும்ப கூட வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் இப்படி தான் சொல்லுவோம், வந்து பண்ண மாட்டேன். ஏன்னா இதே மாதிரி தான் ஹெச்டிஎஃப்சிலையும் வந்து சொல்லியிருந்தேன். பட் எந்த ஒரு டிஸ்கஷனும் பண்ணலை. ஸோ கொட்டாக் மகேந்திரா பேங்க்ல ஒரு ப்ராப்ளம் வந்து கீழே இறங்கும் போது கூட அந்த டைம்லையும் தைரியமாக வந்து இறங்கினேன். ஸோ ப்ளூ சிப்பில் இறங்குறதுக்கே நம்ம பயந்தோம்னா ஸோ ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம சூட்டே ஆக மாட்டோம் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. ஸோ பார்ப்போம் இந்த டிசிஎஸ்ல என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ பிளான் பக்காவாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒன்ஸ் மோர் இந்த இடத்துல நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டிசிஎஸ்ல ஒரு சில நாட்களாகவே தொடர்ந்து வந்து செய்திகள் போயிட்டுருக்கு. ஒரு சில நாட்கள் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ஸோ இந்த பங்கு தொடர்ந்து இறங்கு முகமாக வர ஆரம்பிக்கும் போதே ஒவ்வொரு இஷ்யூவாக வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. அதில் மெயினான இஷ்யூ பார்த்தீங்கன்னா இந்த லே ஆஃப் தான். ஃபர்ஸ்ட் இவங்க என்ன சொன்னாங்க, ஒரு பன்னெண்டாயிரம் பேர்னு நினைக்கிறேன். ஸோ டூ பர்சன்ட் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு வந்து தூக்க போகிறதா வந்து டிசிஎஸ் அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி அறுபதாயிரம் பேரை பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலையை விட்டு வந்து தூக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் வந்து பரவி இருந்தது. அதையும் வந்து டிசிஎஸ் மறுத்திருந்தாங்க. இப்போ என்னன்னா எண்பதாயிரம் பேரை பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் ஃபயர் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ரூமரும் பார்த்தீங்கன்னா பரவிட்டு இருக்கு. இதையும் வந்து டிசிஎஸ் வந்து மறுக்க தான் வந்து செஞ்சுருக்காங்க. மறுத்து க அவங்களுடைய கருத்தையும் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஹெச்ஆர் பார்த்தீங்கன்னா ஓவராக வந்து எம்ப்ளாயிஸை ப்ரெஷர் பண்ணுறதா ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்து ஈடுபட்டு வந்துட்டே தான் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்க்கு ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு ப்ரெஷரை தான் ஏற்படுத்தும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பேரில் ஒரு களங்கம், இன்வெஸ்டர்ஸ் மத்தியில் ஒரு ஒரு பயம் கூட வந்து ஏற்படலாம். என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம போய் இதை வாங்கணுமா அப்படின்னு தோணலாம். இன்னும் கொஞ்சம் இறங்குனதுக்கப்புறம் வாங்கலாம்ட்டு சில பேருக்கு தோணலாம். ஸோ இன்னும் பெரிய ஆட்கள் வந்து மேபி விற்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்போது பங்கோட விலை தொடர்ந்து இறங்கு முகமாக தான் வந்து போகும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ அந்த வாய்ப்பை டெஃபினட்டாக வந்து நான் பயன்படுத்துவேன். ஸோ பயன்படுத்துறது இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எண்பதாயிரம் பேர் எடுக்கிறாங்களா என்ன அப்படிங்கிறதுல நமக்கு உண்மையாக தெரியாது. ஸோ அதே மாதிரி இந்த வேலையை விட்டு தூக்குறவங்களுக்கு கரெக்டான காம்பன்சேஷன் கொடுக்குறாங்களாங்கிறதும் நமக்கு உண்மையாக வந்து தெரியாது. பட் நம்ம வந்து இந்த காம்பன்சேஷன் கொடுக்காம இருந்தால் இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் லாபம் தான். ஏன்னா ஸோ எம்ப்ளாயிஸ்க்கு வந்து காம்பன்சேஷனை கொடுக்காம அவனை வந்து மாக்காம பண்ணி அடித்து துரத்தி விட்டுட்டு ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா லாபத்தை அதிகப்படுத்தி வந்து காமிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி யாரை வேலையை விட்டு தூக்குவாங்கன்னா சம்பளம் ஆல்ரெடி ஓரளவு அதிகமாக வாங்குறவங்கள தான் வந்து ஆளை விட்டு தூ வேலையை விட்டு தூக்குவாங்க. ஸோ அதுவும் வந்து கம்பெனிக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குது. இது ஒரு இன்வெஸ்டராக நான் வந்து என் மனநிலைமையில பார்க்குறேன். ஸோ நான் வந்து எம்ப்ளாயி யூனியன் கிடையாது, எம்ப்ளாயிஸ்க்கு ஆதரவாக வந்து இந்த இடத்துல பேசுறதுக்கு. பட் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், நம்ம பல முறை இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஸோ அவங்களுக்கு ரொம்ப வந்து உண்மையாக உழைச்சு, அதாவது இந்த ஒரே கம்பெனியை நம்பி இந்த ஒரே பிஸ்னஸை நம்பி நம்ம இருந்துட்டு இருக்க முடியாதுங்கிறத திரும்ப வந்து சொல்லிக்கிறேன். கம்பெனியில் நம்ம வேலை செஞ்சாலும் ஸோ வேற ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் அண்ட் வேற ஏதாச்சும் ஒரு ஸ்கில்லை நம்ம டெஃபினட்டாக வந்து வளர்த்தணும். அதே சமயத்தில் ஓரளவு ஒரு நல்ல பணத்தையும் வந்து நம்ம சேர்த்து வைக்கணும். ஏதாவது ஒன்று ஆனா அட்லீஸ்ட் ஒரு பொட்டி கடையாச்சும் போட்டு பொழைக்கிற அளவுக்கான ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும். பட் அந்த அளவுக்கெல்லாம் நம்ம போக மாட்டோம். ஸோ நம்ம அடுத்த ஒரு ஐடி ஜாப்பை நோக்கி தான் வந்து போக போகிறோம். அதனால் சும்மா இவனை போட்டு என்ன என்னை தூக்குற என்ன என்னை தூக்குற அப்படின்ட்டு நம்ம பேசுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ ஸ்கில்லை ரெடி பண்ணிட்டு அடுத்த ஒரு கம்பெனியை நோக்கி போகிறத தவிர நமக்கு வேற வழியே இல்லை. கம்பெனிக்கு எது நல்லதோ கம்பெனி அதைத்தான் பண்ணுங்கிறதையும் நீங்கள் டெஃபினட்டாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்குதுன்னு. பட் எனக்கு இந்த இடத்துல நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஸோ பொசிஷனை வந்து நான் பில்ட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது kpit கிட்ட இருந்து ஒரு அப்டேட், kpit பேசுங்க அப்படின்ட்டு நம்ம நண்பர்கள் தொடர்ந்து வந்து கேட்டுட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு கூட கமெண்ட் செக்ஷன்ல kpit பத்தி வந்து கேட்டிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் இந்த kpit பார்த்தீங்கன்னா பீக்ல இருந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ கரண்ட்டாக இன்னைக்கு டேயில் கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம்னு சொல்லலாம், ஒரு ஒம்போதரை சதவீதம் வரைக்கான இறக்கத்தை kpit வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டவுன்ஃபால் தான் இந்த கேபிஐடியில் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த kpit, Tata technologies and இந்த டாடா எலக்ஸி இந்த கம்பெனிஸை பற்றியெல்லாம் நம்ம பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். கடந்த வருடமே நம்ம இதை பற்றியெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். என்ன சொல்லியிருந்தோம்னா, ஸோ டாடா மோட்டார்ஸ்க்கு என்ன நம்ம டிஸ்கஸ் பண்ணோமோ அதே தான் இந்த மூணு பங்குகளுக்கும் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ பல முறை டிஸ்கஸ் பண்ணதில் மேபி புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் என்ன இஷ்யூங்கிறத இன்னொரு டைம் வந்து சொல்கிறேன். ஸோ இப்போது இந்த ஆட்டோமொபைல் கம்பெனிஸோட இஷ்யூ ப்ரெஷர் காரணமாக, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோ டவுன் காரணமாக சரியான ஒரு ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஐடி கம்பெனிஸ், அதாவது இந்த ஆட்டோ செக்டாருக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கு கரெக்டான ஆர்டர் வந்து வர்றதில்லை. ஸோ இது ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. இவங்களுடைய க்ரோத்தும் முன்ன இருந்த வேகத்தில் இப்போ இல்லாமல் வந்திருக்கு. இதெல்லாம் தான் ஒரு ரீசன். அது மட்டும் இல்லை, ஸோ க்ரோத்து நல்லா இருக்குது அப்படின்ட்டு இந்த கம்பெனிஸை நல்ல உயரத்தில் தூக்கிட்டு கொண்டு போய் வச்சிட்டாங்க. இந்த கேபிஐடியில் எனக்கு தெரிஞ்சு எண்பது தொண்ணூறு நூறு பி கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதே தான் டாடா எலக்ஸியும் இருந்தது. ஸோ இப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லை, ஸோ இந்த கம்பெனி அதாவது டாடா டெக்னாலஜிஸும் ஒரு நல்ல கரெக்ஷனை தான் இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த ஆட்டோமொபைலோட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரொம்ப நாட்களுக்கு வந்து நீடிக்காது. ஸோ கொஞ்ச நாள் வந்து இருக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் கூட வந்து இருக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வரைக்கும் ட்ராக் பண்ணதுலேயே மோஸ்ட்டாக பல கம்பெனிஸ் வந்து அவங்களுடைய சேல்ஸை இம்ப்ரூவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து இந்த ஆட்டோ செக்டாரில் அப்படியே குறை குறையும் இருக்காது அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆனால் ஒரு நல்ல வேல்யூவேஷனுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி kpit, Tata technologies, Tata Elxsi போன்ற பங்குகளை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒம்பது பர்சன்ட் இறங்கியிருக்கு, பீக்லேருந்து நாற்பது பர்சன்ட் இறங்கியிருக்குன்ட்டுலாம் இந்த பங்கை நம்ம வாங்க முடியாது. ஸோ நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் இறங்குனாலும் கூட அந்த பங்குல ஃபியூச்சரில் என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு முதலீடு பண்ணணும்னா பெரிய ஒரு ரிஸ்க் வராது. எல்லா ஸ்டாக்கும் ஐம்பது சதவீதம் இறங்கியிருக்குன்ட்டு நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறது இந்த இடத்துல நான் தெளிவாக வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது டாடா இன்வெஸ்ட்மெண்ட். இவன் ஒருத்தன் ஸோ என்னைக்கெல்லாம் வந்து இந்த லிஸ்டிங் லிஸ்டிங் அப்படின்ட்டு வருதோ அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா டாடா இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. அந்த வரிசையில் இப்போ பத்தாயிரத்தை தாண்டி வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பதினேழு பர்சன்ட் வரைக்கான ஏற்றத்தை இந்த டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கு. இந்த ஒரு வருஷத்துல மட்டும் டபுள் ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா டாடா இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ இந்த டாடா கேபிட்டல் ஐபிஓ வரனால ரொம்ப குஷியில இந்த பங்கை பார்த்தீங்கன்னா ஏற்றி வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. பட் இப்படியெல்லாம் வந்து போய் நம்ம உள்ள உழுக முடியாது. அதுவும் இப்படி ஏறும் அப்படிங்கிறதையும் நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஜட்ஜ் பண்ணாத பல பங்குகள் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அந்த ஏற்றத்தெல்லாம் நினச்சி நம்ம மனசை அலைப்பாய விடாம நமக்கு ஒரு சேஃப்டியான ஸ்லோவான ஒரு வாய்ப்பு கொடுக்கட்டும், ஸ்லோவாக வளர்ச்சியை வந்து கொடுக்கட்டும். அந்த மாதிரி நல்ல பங்குகள், ரிஸ்க் இல்லாத பங்குகள் பக்கம் போகிறது பெட்டரான ஒரு ஒப்பீனியன்கிறது தான் என்னுடைய கருத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா Total Energies and Adani Green கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த அதானி கிரீன்ல இருக்கக்கூடிய பங்குகளை வந்து டோட்டல் எனர்ஜிஸ் விற்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ரீசன்னா, ஸோ இவங்க வந்து வெறும் நம்ம அதானி பங்கு கிரீன்ல மட்டும் பங்குகளை விற்கல, உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிரீன் அசட்ல பங்குகளை விற்க போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. கூடவே ஒரு ஆயில் ரிலேட்டட் அசட்டையும் வந்து ஷெல் நிறுவனத்துக்கு வந்து வித்திருந்தாங்க. இதன் மூலியமா கடனை வந்து குறைக்க போறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஒரு சேல்ஸ் நடக்க போறதா நமக்கு தெரிய வருது. அது போக ஸோ இவங்க ஒன்றும் வந்து நஷ்டத்துக்கு விற்கல. இந்த அதானி கிரீனை எவ்வளோ ப்ராஃபிட் தெரியுமா? இவங்க ரெண்டு பில்லியன் டாலர் வந்து அதானி கிரீன்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்டாக அதோட மதிப்பு எட்டு பில்லியன் டாலராக வந்து உயர்ந்திருக்கு. இன்னும் முன்னாடியே வந்து வித்திருந்தா இன்னும் பெரிய அளவுக்கு ஒரு லாபத்தில் வந்து வித்திருக்கலாம். பட் இருந்தாலும் ஸோ இப்போவும் லாபத்தில் தான் வந்து டோட்டல் எனர்ஜிஸ் போகிறாங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது போக இந்த டோட்டல் எனர்ஜிஸ் கேம்பெக்ஸையும் பெரிய அளவுக்கு கட் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஆர்எஃப்சி கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஐஆர்எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு செபி அனலிஸ்ட் வந்து முப்பது சதவீதம் வரைக்கும் கீழே இறங்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம என்னைக்கா வந்து டிஸ்கஸ் பண்ணியாச்சு, இதெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லை அப்படின்ட்டு. ஸோ இந்த ஐஆர்எஃப்சி இன்னும் சில பங்குகள் எல்லாம் ரொம்ப ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது, ஸ்லோவாக கரெக்ட் ஆகிட்டு இருக்கு. நான் நிறைய பேர்கிட்ட வந்து பேசியிருக்கேன். அதாவது இந்த மார்க்கெட்டுக்கு புதுசாக வரவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐஆர்எஃப்சியை வந்து துரத்தி பிடிச்சி வாங்கிட்டு வந்து இருக்காங்க. ஸோ இது ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த இடத்துலலாம் ரொம்ப ரிஸ்க் இருக்குது. ஸோ இந்த அப்பப்போ வந்து ஒரு இறக்கத்தை கொடுத்து அங்கேருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகும், ஒரு இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏறுற மாதிரி தெரியும். பட் ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம போய் இருக்கணுமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஸோ ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக போனாலே மார்க்கெட்டில் மிகப்பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்க முடியுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ பிளானும் ரொம்ப முக்கியம், அதையும் வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைனாலேருந்து இந்த டனல் போரிங் மிஷினை வந்து நமக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு சில கஸ்டம்ஸ் எல்லாம் வந்து தடையாக இருக்குது. சைனாலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ண விடாமல் சைனாக்காரன் வந்து பண்ணிட்டு இருக்கான். இப்போது இந்த சைனால இருக்கக்கூடிய கம்பெனி, அதாவது இந்த கம்பெனி பேர் எனக்கு சத்தியமாக வாயிலேயே வந்து நுழையில. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஜெர்மனை சேர்ந்த ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் சைனால தான் ப்ரொடக்ஷன் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நிறுவனம் இந்தியாவில் வந்து பிளான்ட்டை பில்ட் பண்ண போறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போரிங் டனல் மிஷினை நம்ம நாட்டிலேயே வந்து இவங்க தயாரிக்க போறதாகவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இது நமக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தியா இருக்கு. பட் இந்த மாதிரியான நிறுவனங்கள் எப்போ நம்ம நாட்டில் உருவாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கு. ஸோ இப்போ எப்படி இந்த கப்பல் கட்டுமான தொழிலெல்லாம் பெரிய அளவுக்கு விரிவு விரிவடைஞ்சு பெருகி வந்துட்டு இருக்கு, அதே மாதிரி இந்த பெரிய பெரிய மிஷின்ஸ், இந்த சுரங்க வேலைக்கு தேவையான மிஷின்ஸ் எல்லாமும் பல நிறுவனங்கள் வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்க. அது போக ஸோ டிஃபென்ஸ்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை காட்டிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கூடிய விரைவில் இந்த மாதிரியான மிஷின்ஸும் நம்ம நாட்டு நிறுவனங்கள் உருவாக்குவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. பட் எந்த கம்பெனி அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஹல்திராம் வந்து விரைவில் ஐபிஓ ப்ரிப்பரேஷன், ஐபிஓ கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு மாதத்தில் நாங்கள் ஐபிஓ மூலியமாக லிஸ்ட் ஆவோம் அப்படிங்கிற ஒரு டேட்டா ஹல்திராமோட ப்ரொமோட்டர் கிட்டேருந்து வந்திருக்கு. பட் என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து ஆகும் அப்படின்ட்டு டைமை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவன் கொண்டு வரட்டும், அப்புறம் வந்து நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது டிமார்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். இப்போ என்னன்னா, ஸோ இந்த ஷார்ட் டேர்ம் டெட் மூலியமா ஒரு நூறு கோடி வந்து அவென்யூ சூப்பர் மார்க்கெட், அதாவது டிமார்ட் வந்து ரைஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. கூடவே டெல்லியில் வந்து ஒரு ஷோரூமும் ஒரு புது ஸ்டோரும் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இப்போ மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி முப்பது ஸ்டோருக்கு மேலே டிமார்ட் நம்ம நாடு முழுவதும் வச்சுருக்காங்க. ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக நிறுவனம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே வந்து இருக்கு. நல்ல நிறுவனம், ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு நமக்கு இதில் ஃபியூச்சரில் கிடச்சதுன்னா அப்போ இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். அது இப்போ இந்த நூறு கோடி ரைஸ் பண்ணக்கூடிய கடன் பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி வெறும் தொண்ணூத்தோரு நாள் தான். இதோட கூப்பன் ரேட் வெறும் சிக்ஸ் பர்சன்ட் தான். ஆறு சதவீத வட்டியில் வந்து நூறு கோடியை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ டிமார்ட்டுக்கு ஒரு நல்ல செய்தியாக இது பார்க்கப்படுது. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.